லண்டன் என்று சொன்னாலே ஒரே வெட்டும் கொத்தும் கொலையுமா தான் கிடக்குது. இது மாதிரியான வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. அதை உறுதிப்படுத்துகிற விதமாக இன்று அதிகாலை நடைபெற்ற இரண்டு வன்முறை சம்பவங்களை பற்றி இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போறேன். அத்துடன் லண்டன் மேயராக மூன்றாவது தடவையாக சாதிக் கான் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடைய இந்த மூன்றாவது ஆட்சி காலத்தில் அவர் என்ன விதமான திட்டங்களை முன்னெடுப்பார், என்னென்ன நன்மைகள் எல்லாம் பொதுமக்களுக்காக செய்வார் என்பது பற்றி ஒரு பட்டியல் ஒன்று இருக்கிறது. அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். அத்துடன் யூனிவர்சல் கிரெடிட் எடுப்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு சில சலுகைகள் பற்றிய விவரங்கள் இருக்கு. இவை உள்ளிட்ட முக்கியமான தகவல்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து ஆதரவை தெரிவித்து வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் நன்றிகள். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். லண்டன் என்று சொன்னாலே வர வர பயமா இருக்குது. ஏனென்று சொன்னால் ஒரே வெட்டும் கொத்தும் கொலையுமா தான் கிடக்குது. எல்லா இடமும் கத்தி குத்து தாக்குதல்கள் வந்து மிக பரவலாக நடந்து கொண்டே இருக்குது தொடர்ச்சியாக. அதை உறுதிப்படுத்துகிற விதமாக நேற்று நள்ளிரவு ஒரு கத்தி குத்து தாக்குதல் சம்பவம் நடந்து அதில் ஒரு 38 வயதுடைய நபர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்கே நடந்ததுன்னு சொன்னால் லண்டனில் இருக்கக்கூடிய டவர் ஹம்லெட் பகுதியில் இந்த சம்பவம் நடந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் ரெண்டு குழுக்களுக்கு இடையில வந்து கடும் மோதல் நடந்திருக்குது, கத்தி குத்து தாக்குதல் தான். அதிலே ஒரு 38 வயதுடைய நபர் அந்த இடத்திலே கொல்லப்பட்டு நடுவீதியிலே போடப்பட்டு கிடந்திருக்கின்றார். இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. போலீசார் வந்து தொடர்ச்சியாக விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு குற்றவாளியும் கைது செய்யப்படவில்லை. அந்த தாக்குதலுக்கு இலக்கான குறிப்பிட்ட 38 வயதுடைய நபர் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்வதற்கு முன்பே அந்த இடத்திலேயே இறந்து விட்டார் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுவரை அவருடைய பெயர் விவரங்களோ அல்லது அவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர் போன்ற விவரங்களோ இதுவரை வெளியாகவில்லை. அதேவேளை இன்று அதிகாலை 4:50 மணி போல லண்டன்ல இருக்கக்கூடிய டொட்டனம் பகுதியில் இருக்கக்கூடிய போலீசாருக்கு வந்து ஒரு கோல் ஒன்று வருது. இந்த மாதிரி ஒரு இளைஞர் நடு ரோட்டில் வச்சு வெட்டி காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார், அவர் நடுவீதியில் இருக்கின்றார், உடனடியாக வர சொல்லி போலீஸுக்கு கோல் வருது. அப்போ போலீசாரும் ஆம்புலன்ஸ் பிரிவினரும் உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு போயினோம். அங்கே போய் பார்த்தா ஒரு 26 வயதுடைய இளைஞர் கடுமையான வெட்டு காயங்களோட இரத்த வெள்ளத்தில் நடு ரோட்டில் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார். இதுவும் வந்து இரண்டு குழுக்களுக்கு இடையில் நடந்த ஒரு வன்முறை சம்பவம் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனால் எந்த ஒரு குற்றவாளியும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இந்த தீவிரமான காயங்களுக்கு உள்ளான இந்த 26 வயதுடைய இளைஞர் இப்பொழுது மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை என்று சொல்லி சொல்லப்படுது. டொட்டனம் பகுதியில் நடந்த இந்த சம்பவத்துக்கும் டவர் ஹம்லெட் பகுதியில் நடந்த அந்த சம்பவத்துக்கும் இடையில ஏதாவது தொடர்புகள் இருக்கான்னு சொல்லி அந்த கோணத்திலேயும் வந்து காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
லண்டன் மேயராக மூன்றாவது தடவையாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் சாதிக் கான். அவர் இம்முறை 1 மில்லியனுக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதாவது 10,88,000 வரையான வாக்குகளை பெற்று மூன்றாவது தடவையாக லண்டனினுடைய மேயராக அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த அவருடைய மூன்றாவது கால பகுதியில் அவர் என்னென்ன சேவைகளை மக்களுக்காக வழங்க இருக்கிறார் என்பது பற்றி ஒரு விவரம் கிடைச்சிருக்கு. அந்த பட்டியலில் இருந்து சில முக்கியமான விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். முதலாவது வந்து பாடசாலைகளில் வழங்கப்படுகின்ற இலவச உணவு, ஃப்ரீ ஸ்கூல் மீல் வந்து பெர்மனன்ட் ஆக்கப்படும் என்று சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். எனவே அதற்கான நடவடிக்கைகளில் இம்முறை சாதிக் கான் ஈடுபடுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அதேவேளை லண்டனில் இருக்கக்கூடிய பொது போக்குவரத்து சேவைகளுக்கான கட்டணங்களை வந்து அதிகரிக்க மாட்டேன் என்று சொல்லி அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். குறைந்தபட்சம் 2025ஆம் ஆண்டு வரைக்குமாவது எந்த விதமான அதிகரிப்பும் இல்லாமல் அதை ஃப்ரீஸ் பண்ணி வைக்கப் போவதாக அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். எனவே அந்த வாக்குறுதியையும் அவர் நிறைவேற்றுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். இம்முறை அவர் லண்டனுக்குள் 40,000 Council வீடுகள் அமைக்க இருக்கின்றாராம். இந்த 40,000 Council வீடுகளும் அமைக்கப்பட்டு அவை பொதுமக்களுக்கு கையளிக்கப்படும். ஏற்கனவே ஏராளமானவர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்களாம். விண்ணப்பித்து வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கணுமாம். எனவே அவர்களுக்கு வழங்கும் முகமாக உடனடியாக 40,000 Council வீடுகளை அமைக்கின்ற பணிகளில் லண்டன் மேயர் சாதிக் கான் ஈடுபடுவார் என சொல்லப்படுகிறது. அதே மாதிரி வேலை இல்லாமல் அன்எம்ப்ளாய்டாக இருப்பவர்களுக்கு புதிதாக 1,50,000 வேலை வாய்ப்புகளை உருவாக்கப் போவதாக அவர் சொல்லியிருக்கின்றார். அதற்கான முயற்சிகளிலும் அவர் ஈடுபட போவதாக தெரிகின்றது. இதற்காக அன்எம்ப்ளாய்டாக இருப்பவர்களுக்கு இலவசமாக ஸ்கில் ட்ரைனிங் கொடுப்பதற்கான முயற்சிகளிலும் அவர் ஈடுபடுவார் என சொல்லப்படுகிறது. அடுத்தது காலநிலை பற்றிய ஒரு எச்சரிக்கை. அதாவது இன்று மே மாதம் 6ஆம் தேதி மாலையிலிருந்து இரவு 9 மணி வரை லண்டனின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய கடும் மழை பெய்யும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சில இடங்களில் வீதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு போக்குவரத்து தடைப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட்ல இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு சில சலுகைகளை பற்றி இந்த செக்மெண்ட்ல பார்ப்போம். அதில் முக்கியமானது ஹெல்த்தி ஸ்டார்ட் வவுச்சர்ஸ். அது என்ன ஹெல்த்தி ஸ்டார்ட் வவுச்சர்ஸ் என்று சொன்னால், உங்களுக்கு வந்து NHSல இருந்து ஒரு வவுச்சர் ஒன்று தரப்படும். அதாவது ஒரு ப்ரீபெய்ட் கார்டு ஒன்று தரப்படும். அந்த கார்டை சொல்றது ஹெல்த்தி ஸ்டார்ட் கார்டு என்று சொல்லி சொல்றது. அந்த கார்டில் என்ன விஷயம் என்று சொன்னால், அதில் ஏற்கனவே வந்து காசு டொப் அப் பண்ணப்பட்டிருக்கும். அதை கொண்டே கொடுத்து நீங்கள் சூப்பர் மார்க்கெட்ஸில் வந்து பொருட்கள் வாங்கலாம். எப்படியான பொருட்கள் வாங்கலாம் என்று சொன்னால், மில்க், ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரியான பொருட்கள் நீங்கள் வாங்க முடியும். இந்த ஹெல்த்தி ஸ்டார்ட் வவுச்சர்ஸ் யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால், பிரெக்னண்டாக இருப்பவர்களுக்கும் 4 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் உள்ள குடும்பத்தினருக்கும் இது கிடைக்கும். அதாவது நீங்கள் இப்போ பிரெக்னண்டாக இருக்கணும், 10 கிழமைகள் கழிஞ்சிருக்கணும். 10 கிழமைக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடாது. 10 கிழமைகளுக்கு மேற்பட்ட மாதிரி பிரெக்னண்டாக இருக்கணும். அதே நேரம் உங்களுக்கு 4 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் இருந்தாலும் இந்த கார்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். NHSல இருந்து இந்த கார்டு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு குழந்தைக்கு ஒரு கிழமைக்கு 8 பவுண்ட்ஸ் 50 பென்ஸ் படி உங்களுக்கு பே பண்ணுவினம். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், கூகுளில் போயிட்டு healthy start vouchers, healthy start card இந்த மாதிரி கீவேர்டை போட்டு தேடினீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் போயிட்டு கீழே ஸ்டார்ட் இருக்கும். அந்த ஸ்டார்ட்டை கிளிக் பண்ணி நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணி கொண்டு போக வேண்டியதுதான். உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் இந்த ஹெல்த்தி வவுச்சர் கண்டிப்பாக கிடைக்கும்.
அதே மாதிரி யூனிவர்சல் கிரெடிட் எடுக்கிறார்களுக்கு NHSல இருந்து இன்னும் ஒரு சில சலுகைகள் இருக்குது. அது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் ஃப்ரீயாக ஐ டெஸ்ட் செய்து கொள்ள முடியும். அதாவது நீங்கள் ஐ டெஸ்ட்டுக்கு போகக்குள்ள யூனிவர்சல் கிரெடிட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்றதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கான ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டு போனீங்கன்னா சரி, உங்களுக்கு வந்து ஐ டெஸ்ட் வந்து ஃப்ரீயாகவே செய்து கொள்ள முடியும். அதே நேரம் நீங்கள் கிளாஸஸ் சூஸ் பண்ணிக்குள்ள வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து கிளாஸஸ் கிடைக்கும். நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட்டில் இருந்தால் அதுக்கான ப்ரூஃபை வந்து காட்டினீங்கன்னா சரி, உங்களுக்கு கிளாஸஸ் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸில் கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் ஒரு சலுகை, நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட் எடுக்கிறதாக இருந்தால் நீங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ரீ. அப்படி இல்லை என்று சொன்னால் £9.90 கட்ட வேண்டியிருக்கும். யூனிவர்சல் கிரெடிட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் அதுவும் உங்களுக்கு ஃப்ரீ. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம், நீங்கள் யாராவது தலைக்கு வந்து விக் வைக்கிறதாக இருந்தால் அந்த விக்குக்குரிய கோஸ்டையும் வந்து NHSஏ கவர் பண்ணும். நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட்டில் இருந்தால் ஸோ இலவசமாகவே நீங்கள் தலைக்கு விக் வைக்க முடியும். அடுத்தது வந்து ட்ராவல் கோஸ்டையும் வந்து NHS வந்து கவர் பண்ணும். அதாவது வந்து நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் போகிறதுக்கும் வாரத்துக்கும் ஒரு செலவு இருக்கும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் செலவு. அந்த செலவை கூட NHS cover பண்ணும் நீங்கள் யூனிவர்சல் கிரெடிட்டில் இருந்தால். இந்த எல்லா விதமான சலுகைகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்றதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் கூகுளில் போயிட்டு NHS benefits for universal credit இந்த மாதிரியான கீவேர்டை போட்டு தேடினீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் கீழே போயிட்டு ஸ்டார்ட் இருக்கும். அதை தொடர்ந்து கிளிக் பண்ணி அதில் கேட்குற எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கொண்டே போனீங்கன்னு சொன்னால் இந்தந்த பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் இன்னும் ஒரு சில பெனிஃபிட்ஸ்கள் இருக்குது, அதை நான் இதில் குறிப்பிடல. நீங்கள் அந்த பேஜை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே விளங்கும். ஸோ இதுக்கான எலிஜிபிள்ஸ் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என நம்புகின்றேன். உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் இன்னும் பல தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.